தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள புதுமை நகர் கயத்தார் புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல வரலாறு. தென் தமிழ்நாட்டின் வரலாற்றில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த புகழ்மிக்க கத்தோலிக்க திருச்சபைகளில் ஒன்றான கயத்தாறு புதுமை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் நூற்று பதிமூன்று ஆண்டுகளை தழுவி நிற்கிறது. யு பதினெட்டு தொன்னூற்றெட்டு இம் ஆண்டு நிறுவப்பட்டு உள்ளது. ஆலயத்தின் அருகில் மாதாவின் புதுமை கிணறு உள்ளது. ஆரம்பத்தில் சிறிய கோவிலாக இருந்தது. யு பின்னர் நெருக்கடி காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு ஊர் மக்கள் உதவியோடு அப்போதைய பங்குதந்தை மஷூத் சார்லஸ் அடிகளாரின் முழு முயற்சியோடும் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு புதிய கோபுர கோவிலாக எழுப்பட்டது. யு ஆலயம் நூற்று பத்து அடி நீளம், நாற்பத்தொன்று அடி அகலம், தொன்னூறு அடி உயரத்திலும் கோபுரம் எழுப்பட்டுள்ளது. கோபுரத்தின் அருகில் கடலில் கப்பல் மிதந்து வருவது போல் மாதா வந்து புயலை அடக்கியவாறு காட்சியளிப்பது போல் ஆலயம் கட்டப்பட்டு இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி கோலாகலமாக திறக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்படுகிறது. அன்னையின் பிறந்த நாள் பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் முப்பது ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். செப்டம்பர் ஏழு தேதி ஒன்பதாம் திருநாள் மாலை சிறப்பு திருப்பலியும் வானவேடிக்கையுடன் கூடிய அதிதூதர் மிக்கேலல்யார், புனித செபஸ்தியார், புனித அந்தோணியார், புனித சவேரியாரின் சொரூபங்கள் தாங்கிய சிறப்பாக நடைபெறும். டூ செப்டம்பர் எட்டு தேதி பத்தாம் திருவிழா அதிகாலை ஆயர்களின் ஆடம்பர கூட்டு திருப்பலியுடன் நாற்பத்தெட்டு அடி உயரமுள்ள வெள்ளிதேரின் அமர்ந்து புதுமை நகரின் வீதிகளில் வலம் வந்து மக்களுக்கு எண்ணற்ற வரங்களை அள்ளித்தருகிறாள். தேனிலையை வந்தடைந்ததும் கொடியிறக்கப்பட்டு திருவிழா இனிதே நிறைவடைகிறது. சாதி, மதம், இனம் வேறுபாடு இன்றி மக்கள் மாதாவை வழிபட்டு வருகிறார்கள்.